ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு சீஸ் பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா பெ பிசைஞ்சுக்குங்க. உப்பு, வெறும் மிளகாத்தூள், பச்சை மிளகா வந்து நான் அரைச்சி போட்டேன், அதனால் எடுத்துட்டேன். வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாத பிசையணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் மாதிரி இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்குங்க. நல்லா திக்காக பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை டிப் பண்ணுறதுக்கு மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுக்கோங்க. திக்காக கலந்து வச்சுக்கோங்க. ப்ரெட்டு இருந்தால் ப்ரெட் க்ரம்ஸையும் நீங்கள் தூள் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் சீஸ் வந்து க்யூப் க்யூப்பாக கட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு உள்ளே வச்சுட்டு நீங்கள் உருண்டை பண்ணி இந்த கிரேவியில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு உருண்டை பண்ணி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இப்போ இவங்களை தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னி ரெடி பண்ணலாம். பச்சை மிளகா நான் அரைச்சேன் இல்லையா, அதில் கொஞ்சம் மீந்திருக்கு. அதனால் அது கூட முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, கொஞ்சம் லெமன் பாதி பிழிஞ்சுக்குங்க. தேவையான அளவு இது எல்லாமே உங்களுக்கு. கொத்தமல்லி வந்து நல்லா கழுவிட்டு அதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு போட்டுக்குங்க. இதை நான் அரைச்ச இதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. கெஸ்ட்டு வீட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணேன். நான் பண்ணிகிட்டு இருக்க சொல்லவே கெஸ்ட்டு வந்துட்டாங்களா, அதனால் அதை அப்படியே வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து திருப்பி அவங்களுக்கு உட்கார வச்சுட்டு எண்ணெயில் பொரிக்கலான்னு சொல்லிட்டு எப்பவும் போல் ஷார்ட் வீடியோ எடுக்கிறோன்னு நெ நினச்சிட்டு கேமராவை இப்படி திருப்பி எடுத்துட்டேங்க. நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து கடாயில் வந்து நம்ம வச்சுட்டு கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஹையில் கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிடணும். அப்போ நல்லா வேகும் உள்ளே. ஆனால் நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தானே எல்லாம் ரெடி பண்ணி உருண்டை பிடிச்சி வைக்கிறோம். அதனால் வேகலைன்றது ஒன்று இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்த உடனே நம்ம எடுத்து பிரித்து பார்க்க சொல்ல சூப்பராக அப்படியே மெல்ட்டாகி அந்த சீஸ்லாம் மெல்ட்டாகி இருந்ததுங்க. நாலஞ்சு சாப்பிட்டாங்கங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுவும் இந்த சட்னி கூட தொட்டு சாப்பிட சொல்ல சூப்பராக இருந்ததுங்க. நான் அவசரத்தில் அதை ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு எடுக்காத அப்படியே எடுத்துட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான சீஸ் பால்.